சொல்லி மகிழ்வீர்கள். அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். அது மட்டும் இல்லாமல் கனவு கூட இன்று வந்து நினைவாக போகுது அப்படின்னு சொல்லி தான் இன்று வந்து மீனராசிக்கான பலன்கள் அமைந்திருக்கும் மாலினி.
நிச்சயமாக ஈஸ்வரி, அதாவது உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்களுக்கு வழியை வந்து உதவ போகிறாங்க. அதாவது நீங்கள் செய்கிற காரியங்களுக்கு, அதாவது நீங்கள் செய்கிற வேலைகளுக்கு உங்களுக்கு அவர்களின் உதவிகள் கிடைக்கும் என்று கூறியிருக்கிறார். அதே போல் நீங்கள் எவ்வளவோ கனவுகள் கண்டிருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில் இப்படித்தான் வாழணும்னு சொல்லி நிறைய கனவுகள் கண்டிருப்பீங்க.
வாழ்க்கையில் வந்து எல்லாரும் கனவு காண்ற ஒரு விஷயம் வந்து உண்மைதானே மாலினி?
நிச்சயமாக
எல்லாரும் வந்து காணக்கூடியது விஷயம்தான் அது.
கனவு என்றது எல்லோரும் காணக்கூடிய ஒரு விஷயம்தான். அதே போல் இன்றைய மிதுன ராசி நேயர்களுக்கு கனவுகள் நனவாகிற நாளாக குறிப்பிட்டிருக்கிறது அல்லவா ஐஸ்வரி?
ஆமாம் ஜெயமாக. அதே போல இன்றைய மிதுனராசி நேயர்கள் உங்களுக்கு நீங்கள் எது நினைக்கீங்களோ அதெல்லாம் கனவான இதெல்லாம் நினைவாக போகுது அப்படின்னு சொல்லி தான் இன்று உங்களுக்கு பலன் அமைந்திருக்கு. அதே போல நீங்களும் இன்று நல்ல சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி எங்களை Tamarai FM வானொலி மூலமாக உங்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் வந்து அடுத்த பாடலுக்கு சென்ற பின்பு நாங்கள் வந்து மீண்டும் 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 எங்களை ராசிக்கான பலன்களை வானொலி மூலமாக அள்ளி Tamarai FM வானொலி மூலமாக அள்ளி வழங்க காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் 9 மணி வரை. இது உங்கள் முதற்தர வானொலி Tamarai FM. வணக்கம் தாமரை.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதான் நீதான், அன்பு தலைவா, வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் உரைக்குமே.
நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே. இன்றை விதைத்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா? நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டு செல். ஹே தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும்.
தளபதி தளபதி நீதா நீதா, அன்பு தலைவா, வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த பேர் வைக்கும் வெற்றிகள் வேர் வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே.
உன்னால் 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 வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும் தோழா. உன்னால் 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 வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும்.
மாணவன் மனது வைத்தால் முடியாது என்பது இல்லை. கடல் போல், மலை போல், காற்றை போல், பூமி போல் நீ பெருமை சேரடா. பிறந்தோம், இருந்தோம், சென்றோம் என்ற வாழ்வை தூக்கி போடடா. மாணவன் மனது வைத்தால்
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் உரைக்குமே.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. ஓ தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும். தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும்.
தளபதி தளபதி நீதான் நீதான், அன்பு தலைவா, வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே.
தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் தாமரை வானொலியின் வணக்கம் தாமரை நிகழ்ச்சியோடு. அதே போல தான் நமது நேயர்கள் எல்லோருமே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் ராசி பலன்கள், தன்னுடைய ராசி பலன்கள் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று. அதனை போல தான் நாம் இப்போது மிதுன ராசிக்காரன் நேயர்களுக்கான ராசி பலனை தான் பார்த்துவிட்டு வந்திருந்தோம். அதே போல் அடுத்த ராசி கடகராசி. கடகராசி நேயருக்கான பலன்கள் வந்து சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள் என்று கூறுகிறீர்கள். அதாவது இன்றைய நாளில் கடகராசி, அதாவது ஈஸ்வரிய ராசி கூட கடகராசி தான். அவர்களும் ஆர்வத்தோட கேட்டுக்கொண்டிருப்பாங்க, என்ன நம்மளோட ராசிக்கு இன்றைய நாள் பலன்கள் என்று. அதே போல தான் ஈஸ்வரி நீங்களும் கேட்டுக்கொள்ளுங்க, நேயர்களும் கேட்டுக்கொள்ளுங்க. சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். பழைய கடனை தீர்க்க புது வழியை யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் விமர்சனைகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். நம்மை கிட்டும் நாள் என்று, அதாவது இன்றைய நாள் கொஞ்சம்.
ஆமாம், மாலினி சொல்லிருக்கா வந்து ஈஸ்வரி கூட கடகராசி தான் அப்படின்னு சொல்லித்தான் என்று வந்து சொல்லிருக்கா. ஆமாம், அந்த கடகராசியில் என்ன வந்திருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்களாம். ஆமாம், தாயாருக்கு மருத்துவ செலவு கூட வந்து போகும், வியாபாரத்தை அதிரடி செலவுகள் கிடைக்க போகுது. எல்லாத்தையும் விட முன்ன எந்த விஷயத்திலும் வந்து விட்டு கொடுத்து வந்து தாண்டி முன்னேற போறீங்க அப்படின்னு சொல்லி தான் இன்று வந்து கடகராசிக்கான பலன்களை வந்துங்க மாலினி எங்கட நேரலுக்காக கூறியிருந்தார். அதே போல கடகராசியாக நானும் நீங்களும் இன்று வந்து இறைவனின் பிரார்த்தனையோடு நன்றாக இருக்கணும், மகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தாமரை வானொலி மூலமாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு நாங்கள் வந்து இப்போ சிம்ம ராசிக்கான பலனை தான் பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கான பலன்கள் எவ்வாறு அமைந்திருக்கி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திடமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். அதாவது திடீர் அப்படி என்று தான் வரும். திடீரென சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். பிரபலங்களின் நட்பு கிட்டும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி தாங்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரி உங்களிடம் புதிய பொறுப்புகளை ஒப்படைக்க போறார்கள். அது மட்டுமில்லாமல் இன்றைக்கு உங்களுக்கு தைரியம் கூட இன்று வந்து கூட போகுது. சிம்மராசி நேயர்களே, நீங்கள் வந்து எதிர்பார்த்து கொள்ளுங்க. மீண்டும் அந்த ராசிக்கான பலன் எங்களை மாலினி கூற போகின்றார்.
நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதாவது சகோதர சகோதரிகளின் ஒத்தாசையோட இன்றைய நாள் முன்னேறி கொண்டு போக போகிறார்கள். அதே போல தான் அவர்களின் இன்றைய நாளில் உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களிடம் புதிய புதிய பொறுப்புகளை ஒப்படைக்க போகிறார்கள். அந்த பொறுப்புகளை நீங்கள் சரிவர செய்து காட்டினீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலே நன்மைகள் கூடக்கூடிய ஒரு நாளும் அதே போல் தைரியமாக இன்றைக்கு செயல்படக்கூடிய ஒரு நாளாகவும் தான் சிம்மராசி நேயர்களுக்கான பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் வெளியூர் பயணங்களினால் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று கூட கூறியிருக்கிறது.
ஆமாம் மாலினி, நீங்கள் கூறியது போல் என்று வந்து அவங்க வந்து மகிழ்ச்சியாக இருக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று வந்து தைரியமான நாள் அப்படின்னு சொல்லி தான் சிம்மராசிக்கான பலன்கள் அமைந்திருக்கு. அதே போல் நீங்கள் இன்று வந்து எல்லா வேலைகளையும் தைரியமாக செய்து கொண்டு இன்றைய நாளில் நல்ல நாளாக வாழுங்க அப்படின்னு சொல்லி Tamarai FM வானொலி மூலமாக தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தோடு நாங்கள் வந்து அடுத்ததாக வந்து பார்க்க போகிற ராசி வந்து அடடா ரொம்ப ரொம்ப பிடிச்ச ராசி வந்து கன்னி ராசி. அதுதான் இப்போ ஓடி வந்துருச்சு. கன்னிராசினியருக்கான பலன்களை கூறுங்க மாலினி.
நிச்சயமாக கன்னிராசி நேயர்களுக்கான ராசி பலன்கள். குடும்பத்தில் இருந்த கூச்சல் குழப்பம் விலகும் நாள் என்று கூறியிருக்கு. அதாவது இன்றைய நாளில் குடும்பத்தில் இருந்த பிரச்சினைகள் தீர்ந்து கூடிய ஒரு நாளாக குறிப்பிடப்படுகிறது. அதே போல நீண்ட நாள் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நீண்ட நாளே பிரச்சினைகளுக்கு எல்லாம் இன்றைய நாள் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. அழகு இளமை கூடக்கூடிய ஒரு நாள். எல்லோருக்கும் அழகாகவும் இளமையாகவும் இருக்க வேண்டுமென்ற ஆசைகள் அதிகமாகவே இருக்கும். அதனால இன்றைய நாள் உங்களுக்கு உண்மையிலேயே அழகும் இளமையும் கூடக்கூடிய ஒரு நாளாகத்தான் கருதப்படுகிறது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் நாள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிட்டும். புதிய பாதைகள் தெரியக்கூடிய நாளாகவும் கன்னிராசி நேயர்களுக்காக கூறப்பட்டிருக்கிறது.
ஆமாங்க தோழி வந்து கன்னிராசினருக்கான பலன்களை தான் இப்போ வந்து எங்களை நேர்களுக்காக கூறியிருக்கிறார். ஆமாம், அது எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீண்ட நாள் இருந்த பிரச்சனைகளுக்கு இன்று வந்து அவங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது. அது மாத்திரமல்லாமல் அவங்க வந்து என்றுமே எதிர்பார்க்காம இருப்பாங்க. அந்த ஒரு கடன் அவங்களுக்கு இருந்தால் அந்த கடனை வந்து எதிர்பார்க்காம இருப்பாங்க. அது வந்து இன்று வந்து திடீர் அப்படின்னு சொல்லி இந்தாங்க உங்கள் பணம் அப்படின்னு சொல்லி இன்று வந்து கன்னிராசிக்குள்ள அந்த ராசிக்கான பலன் உள்ள நேயர்களுக்கு அந்த பணம் வந்து கிடைக்க போகுது. என்றுமே இல்லாமல் இன்று வந்து அங்கீகாரம் கூட கிட்டு நாள் அப்படின்னு சொல்லி தான் கன்னிராசி நேருக்கான பலன்கள் அமைந்திருக்கு.
ஆமாம், நாங்கள் இப்போ வந்து 6 ராசிக்கான பலன்கள் தான் இப்போ வந்து பார்த்துருந்தோம். அதே போல் நாங்கள் மீண்டும் இன்னும் 6 ராசிக்கு அதுக்கு என்ன பலன் அமைந்திருக்கு, எவ்வாறெல்லாம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொந்தங்களுக்கு நாங்கள் அதிகாலையிலே கூற வந்திருக்கின்றோம். அதே போல் நாங்கள் இப்போ எங்கள் Tamarai FM வானொலி மூலமாக அழகான ஒரு பாடலை நீங்கள் கேட்டுவிட்டு வந்தால் நாங்கள் மீண்டும் அதுக்குரிய ராசி பலனை அள்ளி வழங்க காத்திருக்கின்றோம். இது உங்கள் முதற்தர வானொலி Tamarai FM.
சின்ன மேகமே சின்ன மேகமே சேர்த்து வச்ச காசு வீசு சின்ன மேகமே.
சின்ன மேகமே சின்ன மேகமே சேர்த்து வச்ச காசு வீசு சின்ன மேகமே.
நட்ட தோட்டம் வாடி போச்சு நான் குளிச்ச நானும் மாச்சி மென்ன வெட்டி கும்மி கொட்டு கொட்டு மேகமே. சின்ன மேகமே சின்ன மேகமே சேர்த்து வச்ச காசு வீசு சின்ன மேகமே சின்ன மேகமே.
விண்ணோடு மேளச்சத்தம் என்ன, மண்ணோடு சின்ன தூறல் என்ன, எங்கேதான் சென்றாயோ இப்போது வந்தாயோ, சொல்லாமல் வந்தது போல் இல்லாமல் போவாயோ, தப்பாமல் மீண்டும் சந்திப்பாயோ. நீ வரும்போது நான் மறைவேனா, நீ வரும்போது நான் மறைவேனா. தரிக்கிட்ட தரிக்கிட்டதா. விண்ணோடு மேளச்சத்தம் என்ன, மண்ணோடு சின்ன தூறல் என்ன.